अल्लाह ए अल्लाह ए अल्लाह, तू ही अता तू जूदो सखा, हम हैं तेरे मंगते खाली।
கணேசத்திற்குரிய பெரியார்களே, அன்பிற்குரிய கணவான்களே, சகோதரர்களே, முழு உலகத்தில் இந்த அதிகமாக பேசப்படக்கூடிய ஒரு பேச்சு, நாம் எழும்புவதும் தெரிவதில்லை, படுப்பதும் தெரிவதில்லை, காலம் அவ்வளவு வேகமாக சென்று கொண்டிருக்கின்றது. அந்த அளவுக்கு உலகத்தில் உள்ள அநேகமான மக்களுடைய பெரிய ஒரு பேச்சு தான், வேலைகள் முடிவதற்கு முன்னால நேரம் முடிந்து விடுகின்றது. ஒரு வாரத்துடைய லீவு நாள் வந்து இரண்டு மூன்று நாட்கள் கூட ஆகவில்லை, அடுத்த வாரம் வந்து விடுகின்றது என்றெல்லாம் அடிக்கடி மக்கள் கூறிக்கொண்டிருப்பதை நம் காதுகளால் கேட்கக்கூடியதாக இருக்கிறது. காலம் இவ்வளவு வேகமாக சென்றாலும் ஒவ்வொரு நாளும் மக்கள் செய்ய வேண்டிய வேலைகளை செய்து கொண்டே தான் இருக்கின்றார்கள். அவர்களுடைய அத்தியாவசியமான வேலைகளாக இருக்கலாம், சில நேரங்களில் பொழுதுபோக்குடைய வேலைகளாக இருக்கலாம். இவைகளுக்கு மத்தியிலே எதிர் நீச்சல் போட்டு காலம் எவ்வளவு வேகமாக சென்றாலும் அன்றாடம் அவர்களுடைய வேலைகளை செய்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். மேலான பெரியார்களே, அன்பிற்குரிய கணவான்களே, சகோதரர்களே, ஆனால் இந்த காலம் எவ்வளவு பொறுமதி வாய்ந்தது என்பதை அதிகமான மக்கள் விளங்குவதில்லை. சில நேரங்களில் காலத்தை கூட ஏசி விடுவார்கள். நபி அவர்களுடைய ஹதீஸ் ஹதீஸ குதுசியில் அல்லாஹ் கூறுகின்றான், லா தசுப்பு தஹர வ அன தஹரு, காலத்தை நீங்கள் திட்டாதீர்கள், காலத்தை நீங்கள் ஏசாதீர்கள், நானே காலமாக இருக்கிறேன் என்று அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவனே குறிப்பிடுகின்றான். இந்த காலம் எவ்வளவு பொறுமதி வாய்ந்தது என்றால், குர்ஆனில் நாங்க பார்க்கலாம், பல நபிமார்களுடைய பெயர்களை வைத்து அல்லாஹ் சூறாக்களை ஆரம்பித்திருக்கின்றான். ஹதரத் நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய பெயரான சூரா நூஹ் என்று, ஹதரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய பெயரை வைத்து சூரத்துல் இப்ராஹிம் என்று, ஹதரத் ஹூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய பெயரை வைத்து சூரா ஹூத் என்று, ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரை வைத்தும் சூரா முஹம்மத் என்றும் அல்லாஹ் சூறாக்களை இறக்கியிருக்கின்றான். ஆனால் குர்ஆனில் எங்கேயுமே ஒரு நபியுடைய பெயரில் இரண்டு சூறாக்கள் இறக்கப்பட்டதில்லை. ஆனால் காலத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் இரண்டு சூறாக்களை இறக்கி இருக்கின்றான். ஒன்று சூரத்துல் அஸ்ர், இன்னும் ஒன்று சூரத்து தஹர். அஸ்ர் என்றாலும் காலம், தஹர் என்றாலும் காலம். ஏன் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த காலத்திற்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்றான் என்றால், இந்த காலத்தை செலவழிக்க வேண்டிய முறைப்படி ஒருவர் செலவழித்து விட்டார் என்றால் அதன் மூலம் அவர் ஆகிராவுடைய எல்லா வகையான பாக்கியங்களையும் பெற்றுக் கொள்வார். அதற்கு மாற்றமாக கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்ற அடிப்படையில் காலத்தை வீணாக செலவழித்து விட்டார் என்றால் அவர் ஆகிராவிலே மிகப்பெரிய நஷ்டத்தை அடைய வேண்டி வரும். அதனால தான் பல முக்கியமான இமாம்கள் சஹாபாக்கள் கூட இந்த காலத்துடைய பொறுமதிகளை அடிக்கடி சொல்வார்கள். ஹதரத் அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கட்டத்திலே சொன்னார்கள், மா நதிம்து அலா ஷைஇன் நத்மி அலா யௌம், மா நதிம்து அலா ஷைஇன் நத்மி அலா யௌம் غربت شمسه نقص فيه أجلي ولم يزد فيه عملي. நான் மிக அதிகமாக கைசேதப்படக்கூடிய ஒரு விடயம் என்றால், ஒரு நாளுடைய மாலை வேளையில் சூரியன் மறைந்து விடுகின்றது. சூரியன் மறைந்ததின் மூலமாக என்னுடைய வாழ்நாளில் ஒரு நாள் குறைந்து விட்டது. ஆனால் வலம் எதிர் ஃபீஹி அமலி, என்னுடைய அமலில் எந்த கூடுதலும் ஏற்படல்ல. அந்த நாளில் எந்த நல்ல காரியத்தையும் செய்ய கிடைக்கவில்லை என்றால் அதைவிட அதிகமாக நான் வேறு எதற்கும் கை சேதப்படுவதில்லை என்று ஹதரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பார்கள். ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹ் மிக முக்கியமான தாபீன்களில் உள்ள ஒரு இமாம், அவர்கள் கூறுவார்கள், ஒவ்வொரு நாளும் அதிகாலை வேளை உதயமாகின்றது. அந்த அதிகாலை வேளை முழு உலகத்தில் உள்ள மக்களையும் பார்த்து, யபன ஆதம் அன ஹல்குன் ஜதீத் وعلى عملك شهيد فتزود مني فإذا ذهبت فلا أعود إلى يوم القيامة. ஆதமுடைய மகனே, நான் ஒரு புதிய படைப்பு, இன்றைய தினம் ஒரு புதிய தினம். அன ஹல்குன் ஜதீத் வஅலா அமலிக ஷஹீத், உன்னுடைய அமலை நான் பார்த்துக் கொண்டே இருக்கின்றேன். ஃபதஸவ்வத் மின்னி, என்னுடைய இந்த நாளின் மூலமாக ஏதாவது நல்ல விடயங்களை செய்ய முடியும் என்றால் செய்து கொள். ஃபைதா ذهبت فلا أعود إلى يوم القيامة, இன்றைய தினம் நான் சென்று விட்டேன் என்றால் கியாம நாள் வரைக்கும் மீண்டும் ஒரு நாள் இன்றைய நாளை போன்ற ஒரு நாள் உன்னிடத்திலே நான் வரமாட்டேன் என்று கூறுவதாக இமாம் ஹசன் பஸரி ரஹிமஹுல்லாஹ் குறிப்பிடுகின்றார்கள். மேலான பெரியார்களே, அன்பிற்குரிய கணவான்களே, சகோதரர்களே, காலம் ரொம்ப வேகமாக சென்று கொண்டிருக்கின்றது. ஆனால் மறுமுனையில் அந்த காலங்களில் நாம் செய்ய வேண்டிய அத்தியாவசியமான அநேகமான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறோம்.
சில நேரங்களில் விடுமுறை காலம், சென்ற வாரத்தை நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் அதிகமாக அந்த காலம், அந்த நாட்கள் விடுமுறை நாட்களாக இருக்கின்றது. ஆனால் விடுமுறை நாட்கள் என்று வந்துவிட்டது என்றால் இஸ்லாமியர்களில் அநேகமானவர்கள் நினைக்கின்றார்கள், எங்களுடைய எல்லாத்துக்குமே ஓய்வு. விடுமுறை வந்துவிட்டது என்றால் உறங்குவதற்கும், விடுமுறை வந்துவிட்டது என்றால் தூங்குவதற்கும், விடுமுறை வந்துவிட்டது என்றால் சுத்துவதற்கும், ட்ரிப் போவதற்கும், ஆங்காங்கே திரிவதற்கும், பார்ப்பதற்கும், ஜொலி பண்ணுவதற்கும் என்று நினைக்கின்றார்கள். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, இஸ்லாத்தில் அதற்கு தடை இல்லை. சுற்றி பார்ப்பது, அல்லாஹுடைய அத்தாட்சிகளை பார்ப்பது, குடும்பங்களுடன் பல இடங்களுக்கு உறவினர்களுக்கு செல்வது, ஏதாவது ஒரு கட்டத்தில் சில இடங்களுக்கு போய் வருவது, அதற்கு இஸ்லாத்தில் தடை இல்லை. மேலான பெரியார்களே, சகோதரர்களே, ஆனால் விடுமுறை காலங்களை நாம் எவ்வாறு கழிக்க வேண்டும்? அடிக்கடி இந்த மாதிரியான காலங்கள் வருவதில்லை. சீசன் வரக்கூடிய நேரத்தில் இரண்டு மூணு மாதங்களுக்கு முன்னாலே ஏற்பாடு. ஏன் சீசன் வருது, இம்போர்ட் பண்ணணும், பொருட்களை விற்கணும், இந்த இந்த வேலைகளை செய்யணும். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, இதே மாதிரி இரண்டு மூணு மாதங்களுக்கு முன்னால நம்முடைய தொழில், நம்முடைய வியாபாரத்துல இன்னின்ன வேலைகளை செய்து முடிக்க வேண்டும் என்று திட்டம் போடக்கூடிய நாம் ஒரு பத்து நாள் பதினைந்து நாள் விடுமுறை வருகின்றது. அந்த விடுமுறையை நல்ல முறையில் எவ்வாறு கழிக்கலாம், அந்த விடுமுறையை அல்லாஹ் விரும்பக்கூடிய முறையில் எவ்வாறு கழிக்கலாம் என்று யோசிக்கக்கூடியவர்கள் நம்மில் மிக குறைவானவர்கள் தான் இருக்கின்றார்கள்.
अल्लाह, ए अल्लाह, ए अल्लाह, तू ही अता, तू जूदो सखा।